தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான தூண்களில் ஒருவராக அரை நூற்றாண்டுக்கும் மேலாக திகழ்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் AVM சரவணன் அவர்கள் வயது மூப்பு காரணமாக இன்று அதிகாலை காலமானார். அவருக்கு வயது எண்பத்தாறு. நேற்றுதான் அவர் தனது பிறந்த நாளை குடும்பத்துடன் கொண்டாடிய சூழலில் இன்று அவர் மறைந்தது திரையுலகினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. AVM சரவணன் அவர்கள் அவரது தந்தையின் காலத்துக்கு பிறகு ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனத்தை அதன் பாரம்பரியம் சிறிதும் மாறாமல் நிர்வகித்து வந்தார். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கதை தேர்வு மற்றும் நிர்வாகத்தில் அவர் ஆற்றிய பங்கு அளப்பரியது. அமைதியாக பேசுபவர். வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை அணிவது இவருடைய தனித்த அடையாளமாக இருந்தது. பெரிய பின்புலம் இருந்தபோதும் அவர் இவர் முன்பும் கைகட்டி இருக்கும் அவரது எளிமை பலரால் போற்றப்பட்டது. தன் நிறுவனத்தை பற்றி ஏதாவது செய்தி வந்தால் அதற்கான தன் கைப்பட நன்றி கடிதம் எழுதி அனுப்பும் உயர்ந்த வழக்கம் இவரிடம் இருந்தது என்று திரையுலகினர் இப்போதும் நினைவு கூறுகின்றனர். இவர் தமிழ் திரையுலகில் பல வெற்றி படங்களை ஏவிஎம் நிறுவனம் வழங்குவதில் முக்கிய பங்கு வகித்தார். சினிமா படங்கள் போலவே தொலைக்காட்சி தொடர்களையும் தயாரித்து வெற்றி கண்டார். சினிமா பிரபலங்கள் பலரும் AVM சரவணன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நாமும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுவோம்.